உணவு முடிச்சு பாரா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து முதல்வர் சவால் விட்டுருக்காரு என்னங்க தமிழக பெருமைகளை வந்து காக்கிறதுக்காக காங்கிரசோட உறவு முடிச்சு பாரா தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு நான் இது பிரதமர் அதுதாங்க இது முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியமா இருக்கா பாப்போம் பிரதமர் ஒரு சவால் விட்டுருக்காரு முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கா அதே மாதிரி இவ்வளவு பெரிய சவால் விடும் போது காங்கிரசுக்கு திமுகவே வேண்டா சொல்லிட்டு எங்களை தனியா எங்களால தனியா நிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கா இன்னைக்கு இந்தியா பிளாக்ல வந்து நாங்க தான் ஜெயிக்க போறோம் ராகுல் காந்தி தான் பிரதமரா வர போறாரு நான் சொல்லக்கூடியவங்க ஏன் தமிழ்நாட்டுல வந்து அவங்களால தனியா நிக்க முடியல ஏன் ராகுல் காந்தி அவருடைய அமைட்டில இருந்து நிக்க முடியல ஏன் பிரியங்கா காந்தி போட்டியிடல சோ ராய்வலில சோனியா காந்தி நிக்க தெரிஞ்சிடும் நாலாம் தேதி தெரிஞ்சிரும் நாங்க கிளியரா இருக்கோம் அப்கி பார்க் சாட்ஸோ பார்